Welcome to Viji's kitchen. இன்றைக்கி நம்ம ஃப்ரைட் ரைஸ் தான் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் போட்டுக்குங்க. ஆயில் சூடானதுக்கப்புறம் நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தையும் அதில் சேர்த்துக்கணும்.
அழகா இருக்குது கெட்டப்பு.
அதை நல்லா வதக்கிக்குங்க. ரொம்ப வதங்கக்கூடாது, ஓரளவுக்கு வதங்கணும். நறுக்கி வச்சுருக்க கேரட்டு, பீன்ஸு இது ரெண்டையுமே நான் போட்டுக்கிறேன். என்கிட்ட முட்டைக்கோஸ் இல்லாதனால நான் அதை சேர்க்கலை. உங்கள்கிட்ட இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா கிண்டிக்குங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக கரம் மசாலா, சிக்கன் மசாலா, காரத்துக்கு கொஞ்சமாக காரத்தூள், இதையும் ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் மூடி போட்டுருங்க. அதுக்கப்புறம் 2 முட்டை நான் எடுத்து வச்சுருக்கேன். 2 முட்டையும் அதில் சேர்த்துக்குங்க. சேர்த்து இதோடு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் சோயா சாஸ், டொமேட்டோ சாஸ் இதையும் போட்டு நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
என்ன தெரியலப்பா, ஆனா ஒரு மாதிரி சுகமா இருந்துச்சுப்பா.
நான் வந்து சாதம் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதில் போட்டுக்கிறேன்.
கொஞ்ச நேரத்துல
சாதத்தில் ஏற்கனவே உப்பு நான் போட்டு வடித்து வச்சுருக்கேன். அதனால் நீங்கள் இதுலேயும் போட்டுக்கலாம், இல்லைன்னா சாதம் வடிக்கும்போது போட்டுக்கலாம். இப்போ மிளகுத்தூள், காரத்துக்கான மிளகுத்தூள் போட்டால் தான் இதோட டேஸ்ட்டு இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் மிளகுத்தூள் போட்டுக்கிறேன். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அடுப்பு வந்து ஸ்லோ ஃப்ளேம்லேயே வைங்க. ரொம்ப ஹெவியாக வச்சிங்கன்னா சாதம் வந்து ரொம்ப சீக்கிரம் சூடாகி உடஞ்சிரும். ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆகிடுச்சுங்க. வாங்க சாப்பிட்லாம். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி. Thank you.